ஹாய், இனிய வணக்கம்.
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப நாளாச்சுல இதை சொல்லி, நம்ம இன்னைக்கு கூட வந்து மூணு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா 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 மூணு நாள் ஆச்சு. எங்களால் ஏதோ முடிந்த அளவுக்கு, யாருப்பா யாரும் இல்லையா, எங்களோட முடிந்த அளவுக்கு நாங்கள் இங்கே பார்க்குறத நாங்கள் பார்க்குறத நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஓகே, இன்னொன்று என்ன, இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னா மலாக்கா அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகலாம் தான் நாங்கள் இருக்கோம்.
அது வந்து அந்த ஐடியில, முத்துங்க ஐடியில கண்டிப்பா
அது எங்கே போகிறோம்ன்றத வந்துடும். இன்னைக்கு நாங்கள் கிளம்பும் போது உங்ககிட்ட பேசிட்டு போயிடலாமே அப்படின்றதுக்காக தான் இங்கே வச்சு ஒரு வீடியோ போட்டுருக்கோம். ஒரு குட் மார்னிங் சொல்லிருக்கோம் ரெண்டு நேரம்.
இங்கிட்ட கிட்ட வாங்க.
Hi, good morning.
Good morning. நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம்.
மார்னிங்.
இங்கே வந்து அதாவது அங்கே ரொம்ப நேரம் தூங்கினாலும் இங்கே வந்து பசங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக டக்கு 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 நேரத்துல எந்திரிச்சு கிளம்பி சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம
இப்ப இங்க பாத்தீங்கன்னா இங்க டைம் ஏழு ஐம்பது தான் ஆகுது. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா இந்த நேரத்துக்கு அஞ்சு மணி தான் இருக்கும்னு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் அஞ்சு அஞ்சரை தான் இருக்கும். கண்டிப்பாக அஞ்சரை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு
நாங்கள் வந்து எத்தனை மணிக்கு வீடியோ போஸ்ட் போட்டாலும் சரி இவங்க ஊருக்கு போனாங்களே என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோ சரி நம்ம போ பார்ப்போம் அப்படின்னு பார்த்து வர்ற உறவுகள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதுக்கு நாங்கள் உண்மையிலேயே ரொம்ப தலை வணங்குறோம்.
தலை வணங்குறோம். ரெண்டாவது, மலேசியாவுல இவ்வளோ சொந்தங்கள் நமக்கு இருக்காங்க, இவ்வளோ உறவுகள் நம்ம வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்கங்கிறது நாங்கள் மலேசியா வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அது ஃபீல் ஆச்சு. எங்கிட்டு பார்த்தாலும்
எங்கே பார்த்தாலும் எந்த ஒரு கடைக்கு போனால் கூட வந்துட்டு அண்ணா நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்கள் வீடியோஸ் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்கிற உறவுகளாக இருக்கட்டும்.
அது மட்டும் இல்லை, எப்படி நாங்கள் வரையில ரெண்டு பேக் தான் கொண்டு வந்தோம். இனி திருப்பி போகும்போது இன்னொரு எக்ஸ்ட்ரா பேக் ஆகிக்கும் போல தான்.
சூட்கேஸ் வாங்கி தான் போகணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு
ஏன்னா வர்றவங்க எல்லாம் நிறைய திங்ஸ் கொண்டு வர்றாங்க. எனக்கு இப்போ
அது எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சிருக்குது. கொஞ்சத்தை எடுத்து
உள்ளேயும் இருக்கு, ஆனா உள்ள இல்லாதது நிறைய இங்க வெளியிலயும் வச்சிருக்கு. இந்த ரெண்டு பேக் இப்பவே நிறைஞ்சிருக்கு.
பாருங்க, எக்கச்சக்கமான ஒரு ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், நிறைய கொண்டு வந்து பார்க்க வர்ற உறவுகள் வந்து அக்கா ஐயோ உடனே பார்த்துட்டேன் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு ரெண்டு பிஸ்கட் பேக்கெட்டாச்சும் வாங்கி கொடுத்துட்டு போகிற உறவுகள் தான் நம்ம உறவுகளை இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கே பார்த்தாலும் நம்ம உறவுகள் தான் எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க.
வர முடியாதவங்க,
இவ்வளவு பேரும் நம்மளை பார்க்குறாங்கன்றதே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது.
ஆமா, வர முடியாதவங்க என்ன பண்ணிடுறாங்க, அட்ரஸ் கேட்டு நீங்க தங்குற அட்ரஸை சொல்லுங்கன்னு சொல்லி அங்கே பார்சல் வேற அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா,
அன்பான உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
பார்சல், பழங்கள், ஸ்வீட்டு இதெல்லாம் வேண்டாம்.
அதாவது இதெல்லாம் வேண்டாம்னு சொல்றதோட இதெல்லாம் தேவையில்லை.
நீங்க
நீங்க வந்து ம் உங்களுடைய அன்பு தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குறிக்கோள்.
எங்களை தப்பா நினைச்சுக்காதீங்க.
நாங்க வந்து நாங்க என்ன உங்களுக்கு கொடுத்தோம்னு எங்களுக்கு தெரியவே கிடையாது. நாங்க போடுற அந்த நகைச்சுவையான வீடியோஸை பார்த்து தானா, இல்ல எங்க நாங்க பேசுற பேச்சா, இல்ல எதை பார்த்து நீங்க இவ்வளவு தூரம் எங்க மேல அன்பு வச்சிருக்கீங்கன்றது தெரியல
இவர் அடிக்கிற அடியா எது உங்களை லைக் பண்ணது மக்களே?
ம் அப்படின்றதே எங்களுக்கு தெரியல.
அடிதான் நினைக்கிறேன்.
அவ்வளவு தூரம் ஆஹ் நீங்க எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இன்னொன்னு எல்லாரும் கேட்டது வந்து இந்த தமயந்தி அவர்களுடைய அதாவது நீங்க அவர்களை காமிச்சு அவங்க வீடியோ போடுறீங்க, சரி ஓகே, அங்கே இருக்கிறவங்கன்றது ஓகே, அவங்கள எப்படி உங்களுக்கு தெரியும், அவங்க யாரு, அவங்க யா- அவங்களுடைய கதை என்ன அப்படின்றத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
அவங்களோட கதையை அவங்களே சொல்லியிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டிருந்தீங்க, அவங்க அதை அவங்களே சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. அவங்க எ- ம் மெசஞ்சர்ல தாங்க நாங்க பார்த்தோம்.
எங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அது மொத்தம் சொல்லிடுவாங்க.
அதாவது நமக்கு அது அடிக்கடி நமக்கு கமெண்ட்ல போடுறதா இருக்கட்டும், லைவ்ல நமக்கு நம்ம கூட சேட் பண்றதா இருக்கட்டும், நிறைய பேர் இந்த மாதிரி சேட் பண்ணாலும் அவங்க ஒரு சில பேர் வந்து மெசஞ்சர்லயும் நிறைய பேர் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல வந்து இந்த மாதிரி நான் மலேசியாவில் இருக்கேன், ம- ஆசிரியையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சோம். நம்மளும் பேசணும், சரி மலேசியா தமிழ் உறவுகள்ன்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். பேசும்போது நம்ம டூர் போறோம் அப்படின்ற மாதிரி பேசும்போது எங்கேயாச்சும் டூர் போகணுங்க, பாஸ்போர்ட்லாம் எடுத்தாச்சும் போகலன்னு சொன்னதோட முதல்ல டக்குன்னு அவங்க போட்டது மலேசியா வாங்க, இங்க வந்து எல்லா இடத்தையும் நான் சுத்தி காமிக்கிறேன், நீங்க ஆளா வந்தா போதும், பாக்கியெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்றதுக்குமே ஒரு தனி பாசம் வேணும் கண்டிப்பா. யா- அதாவது ஆஹ், இப்ப நம்ம நேரடியா பாக்குறோம், பார்த்ததோட டக்குன்னு ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பேசுறது ஓகே, அந்த ஒரு இதுதான். ஆனா நீங்க வாங்க, நான் வ- வந்த இடத்துல நான் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் பாத்துக்கிறேன் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி கூப்பிடுறது வந்து ஒரு பெரிய மனசு வேணும். அந்த மனசு இவங்க கிட்ட இருக்கு. அதுக்காக பாக்கி உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த மனசு இல்லைன்னு நினைச்சாதீங்க, அப்படி கிடையாது. நம்ம கூ- கூப்பிட்டு வாங்க நாங்க உங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு யாரு எவ்வளவு பேத்துக்கு அப்படி ஒரு மனசு வரும்னு எனக்கு தெரியல.
இல்ல இருந்தாலும் அவங்க வேலைகளை விட்டு நம்ம கூட ஒரு ஏழு நாளா டிராவல் பண்றதே பெரிய வேலை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் எப்படி சொல்றது, நம்ம டக்குன்னு ஒரு நமக்கு கஷ்டம்னு வரும்போது கூட நிக்கிற அந்த இப்படி தாங்கி பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இதை நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாது. எங்கேயுமே இப்போ நாங்கள் நாங்கள் நீ எத்தனை வெளியூர் பயணம் போனாலும் எங்களுக்கு இந்த முதல் ட்ரிப்பு பயணம் நமக்கு மறக்க முடியாது பாருங்க.
முதல் அனுபவம் மறக்க முடியாததானே இருக்கும்.
ஆஹ் நீங்க எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளிநாடு போனீங்கன்னு கேட்டா மலேசியா தான் நமக்கு வரும். உங்க கூட யார் இருந்தான்னு சொன்னா நம்ம அம்மா தமிழேந்தி அம்மாவுக்கு தான் வரும்.
மலேசியா கண்டிப்பா. தமயந்தியம்.
தமிழேந்தின்னு இல்லை, தமயந்தி அம்மா.
ஆமா, தமயந்தி.
அடுத்த
ஆஹ் அவங்க தமயந்தி தான் அவங்க பேரு. அதனால அவங்களுடைய என்ன எ- அதாவது அவங்க யாரு, அவங்க எப்படி இங்க மலேசியா வந்தாங்க, அவங்களுடைய குடும்பம் என்ன, அவங்களுடைய சரித்திரம் என்னன்றதை வந்து அடுத்து நீங்க வீடியோவை பார்க்க போறீங்க. அவங்களே நாங்க சொல்ல வச்சு அவங்களே கேட்க வச்சிருக்கோம். அந்த வீடியோ பின்னாடி வரும், நீங்க பார்ப்பீங்க. ஆஹ் இனி ஆஹ் எப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு எங்க போறோம், நாங்க என்னென்ன பண்ணோன்றது வந்து நாளைக்கு தான் உங்களுக்கு அஹ், ஆடுகாலி குடும்பம் சேனல்ல வரும், நீங்க பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, நாங்களும் ஆஹ் அவங்க எட்டு மணிக்கு கிளம்பி வர சொன்னாங்க. இன்னொரு ப- ம- சொல்ல வேண்டிய ஒரு விஷயங்க, அவங்களுக்கு என்னதான் வேலைப்பளு இருந்தாலும் நமக்காக நேரத்துல எந்திரிச்சு நமக்காக டயத்தை ஒதுக்கி நம்ம கூடவே அலைஞ்சு ஆஹ் அப்- நிறைய கொஞ்சம் நம்ம என்னதான் இருந்தாலும் ஒரு பத்து வயசுனாலும் பத்து வயசு நம்மளோட கூட தானங்க அவங்க அப்படின்னு
பார்த்தா அப்படி தெரியலங்க, அப்படி சடக் சடக் சடக். நாங்க கூட கொஞ்சம் டயர்ட் ஆயிருவோம், அவங்க டயர்டு கிடையாது. நல்லபடியா இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும், ஆரோக்கியமா தான் இருக்கணும்.
நம்ம கூடயே அலைஞ்சு ரொம்ப ரொம்ப சிரமம்.
ஆஹ்
அதாவது எங்களுக்கு வந்து ஒரு சங்கடமா இருக்கு. ஆனா அவங்க நீங்க ஏன் சங்கடப்படுறீங்க, நான் நடந்து வர்றேன், எனக்கு எந்த சங்கடமும் இல்லையே, நான் டெய்லி பண்றது தானே, வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு நம்மளை சுத்தி காமிக்கிற ஒரு உத்வேகம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அதை வந்து உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வைக்கணும். அதாவது அவங்க யாரு, அவங்க என்ன பண்றாங்க எப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவ்வளவு வச்சு சொல்ல சொல்லியிருக்கோம். அவங்க சொல்லியிருப்பாங்க. சரி பாருங்க, நாங்களும் இன்னைக்கு போக போற வேண்டிய இடத்துக்கு கிளம்புறோம். ஓகேங்களா? சரி ஓகே.
வணக்கம். நான் வந்து மூன்றாவது தலைமுறை இங்க மலேசியாவுல. எங்க தாத்தா தான் இந்தியாவில இருந்து வந்தாரு. அப்பா மலேசியாவில பிறந்தவர், இப்ப அம்மாவும் மலேசியாவில பிறந்தவங்க. அம்மா வழி தாத்தா பாட்டியும் இந்தியாவில இருந்து வந்தவங்க தான். ஆஹ் தாத்தா வந்து மதுரை பக்கத்துல உள்ள புதுக்கோட்டையில இருந்து வந்தவர். ஆஹ் இங்க வந்து ஆங்கிலேயர்கள்லாம் தமிழர்கள்லாம் அடிமைத்தனம் மாதிரி வேலை வாங்கிட்டு இருந்தனால எங்க தாத்தாவே ஒரு கிராமத்தை உருவாக்கணும்னு அரசாங்கத்திட்ட கேட்டு ஒரு ஏக்கர் பத்து வெள்ளிக்குன்னு அந்த காலத்துல வாங்கி மலேசியாவுல ஒரு கிராமத்தை உருவாக்குனாங்க. அந்த கிராமத்து பேர் வந்து ராமபுரம். பாடிக்ஸ்ல ராமபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் நான் பிறந்தேன். எங்க தாத்தா அந்த கிராமத்தை உருவாக்குனதுனால அந்த கிராமத்திலேயே எங்க தாத்தா பேருக்கு ஒரு சாலை இருக்கு, சுப்பையா தேவர்னு ஒரு சாலை இருக்கு. ஆஹ் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் அந்த அந்த கிராமத்துலதான். ஆஹ் அந்த கிராமத்துல வந்து தமிழர்கள்லாம் ஆஹ் சொந்த தொழில் செய்தாங்க. அந்த காலத்துல இருந்து பலர் சீனரும் தமிழவங்களும் வந்து பன்றி வளர்த்தாங்க. பன்றி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து இந்த ஜேஇ ஒரு நோய் வந்ததோட அந்த அந்த வியாபாரம்லாம் முடிஞ்சுது. அந்த பன்றிலாம் வளர்க்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால இப்ப சொந்த தொழில் இந்த செ சென்னாக பழம், அந்த டிராகன் ஃப்ரூட், அந்த பழம்லாம் பயிர் செய்யறாங்க. ஆஹ் அதனால அங்குள்ள தமிழர்கள்லாம் எல்லாருமே சொந்த தொழில் நல்லா இருக்கிறாங்க. இப்போ இந்த இதுக்கு முன்ன போட்ட காணொலி எல்லாம் பார்த்துட்டு கூட என் கிராமத்துல உள்ள ஒரு அக்கா வந்து என்னை தொடர்பு கொண்டு இப்ப பேசினாங்க. இவங்க ரெண்டு பேர்ட்டும் பேசினாங்க. அவங்களோட நகைச்சுவையெல்லாம் நிறைய பார்த்துருக்கோன்ட்டு. எங்க இந்த எங்க கிராமத்திலேயே தமிழ் பள்ளிலாம் எங்க தாத்தா உருவாக்குனார், முகுந்தன் தமிழ் பள்ளின்னு. ஆஹ் மலேசியாவில அரசாங்கமே அஹ் தொடக்க தமிழ் பள்ளிலாம் இருக்குது, அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம தமிழர்கள் தான் அதை மதிக்கிறது இல்லை. இப்ப நான் நல்ல தமிழ் பேசுறேன், நான் வந்து தமிழ் பள்ளியில படித்துட்டு தான் இடைநிலை பள்ளியோட பள்ளியில ஒரே ஒரு பாடம் தமிழ் எடுப்போம். மற்றதெல்லாம் வந்து ஆங்கிலம் மலாயில இருக்கும். ஆங்கில மொழி கட்டாயம் ஒரு பாடம் இருக்கும், தமிழ் மொழி இருக்கும். மலாய் மொழி இந்த நாட்டின் தேசிய மொழி. அந்த மொழியில சிறப்பு தேர்ச்சி பெற்றாதான் அரசாங்க வேலையை செய்ய முடியும். இப்ப நான் அந்த அதன் மூலம் தான் வந்து அரசாங்க த- பள்ளியில நான் ஆசிரியராக இருந்தேன். தமிழ் மொழி பற்று கற்றுக் கொடுக்கறனால தான் என் தமிழ் மொழி நல்லா இருக்குது. இருந்தாலும் ஆஹ் நம்ம மலேசியர்கள பலர் வந்து தாய்மொழிய மறந்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் வந்து ஒரு சிலர் வந்து தமிழ் பள்ளியே படிச்சது இல்லை. ஆஹ் படிக்காம எனக்கு வந்து தமிழ் தெரியாதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. நான் ஒரு ஆ- என்ன ஒரு ஆளை வைத்து நீங்க வந்து மலேசியர் எல்லாரும் நல்லா தமிழ் பேசுவாங்கன்னு முடிவு செய்திடக்கூடாது. தமிழ் தெரியாத தமிழர்களும் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள்லாம் வந்து தமிழ் திரைப்படம்லாம் பார்ப்பாங்க, நடிகர் பெயர்ல நல்லா தெரியும். ஆனா வீட்டுல வந்து ஆங்கிலம் பேசுவாங்க, நல்ல தமிழ் பேச மாட்டாங்க. வெளியே தமிழ் ஒரு சிலர் வந்து வீட்டுல வந்து தமிழ் தான் பேசுவாங்க, வெளியே நம்ம தமிழரை பார்த்தோம்னா ஆங்கிலம் படித்தவங்க மாதிரி பேசுற தமிழர் இருக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு பலர் வந்து இந்த இதை நான் குறிப்பா இங்க சொல்லணும், பலர் வந்து சொல்லியிருந்தாங்க என்னுடைய தமிழ் வந்து நல்லா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்குன்னு சொன்னாங்க. தமிழ் நாட்டவர் தமிழ் தெரியலன்னு சொன்னா அது நமக்கு வந்து ஒரு மன குறைதான், நம்மளுடைய குறைன்னு தான் சொல்லணும். தமிழரா பிறந்தவர் நம்ம தாய்மொழியை மதிக்கலாம் வேற யார் மதிப்பா? எங்கள் நாங்களாம் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள். நாங்களும் தமிழை இப்படி வளர்க்கிறோம், தமிழ் படிக்கணும்னு நினைக்கிறோம்னா எங்க என் பேர பிள்ளைங்க நல்ல தமிழ் தான் படிப்பாங்க. எங்க பெயரே நல்ல தமிழ் தான் இருக்கு. என் பையன் பேரு நெடுஞ்சுடர், என் பேர பையன் வந்து இளமுகிலன். இப்படி நல்ல பெயர் தான் வைத்திருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? தமிழ் பற்று. நம்முடைய தாய்மொழியை நாம தான் படிக்கணும், அதுல அந்த பற்று இருக்கணும். அதான் ஒன்று. ஒரு சிலர் வாழ்க்கை துணையை பற்றி கேட்டிருந்தாங்க, என் பிள்ளைகளை பற்றிலாம் சொல்லியிருந்தேன், கணவரை பற்றி சொல்லலேன்னு கேட்டிருந்தாங்க. அஹ் கணவர் வந்து சொந்த தொழில் செய்தாரு. ஆனா ஒரு சில சிக்கல்னால பிரிந்து போயிட்டாரு. அதனால நான் பிள்ளைங்களை படி படிக்க வைத்து வளர்த்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துட்டேன். அவ்வளவுதான்.
சிங்கிள் பேராவே இருந்தேன்.
சிங்கிள் பேரண்டாவே இருந்தாங்க.
சிங்கிள் பேரண்டாவே.
ஏம்மா சிங்கிள் பேரண்ட்டுக்கம்மா உங்க கணவர் இருக்காருல்ல?
இருக்காங்க.
இருந்தா அதான் அவங்க சொல்றது எனக்கு புரியுது. அதாவது ஆஹ் தனித்து வாழும் தாயோ அல்ல தனித்து வாழும் தந்தை இருக்கிறாங்க. அதாவது சிங்கிள் பேரண்ட் சொல்லுவாங்க. அது ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். அதாவது துணை ஒரு பிரிந்து இருந்தாலே அவங்க சிங்கிள் பேரண்ட் தான் சொல்றாங்க. அதுல வந்து ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். பெண்ணாக இருந்துட்டா அவங்களால வந்து பிள்ளைய வளர்க்க முடியாது, ஆஹ் படிக்க வைக்க முடியாதுன்றெல்லாம் வந்து சும்மா பேச்சு. எப்படி நம்மளால வாழ முடியும்?
சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருக்குங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய் சொல்லுங்க மக்களே.
பாய்.
எடா பாய் சொல்லுங்க. பாய்.